தாமிரபரணி என்றாலே வளைந்து நெளிந்து ஓடும் வற்றாத ஜீவநதியின் அழகையும் அநேக மக்களுக்கு நீராதாரமாக விளங்கும் தாயின் கருணை உள்ளத்தையுமே நமக்கு நினைவுபடுத்தும். பொதிகை மலையில் உருவாகி ஊற்றாக, அருவியாக சிற்றாறாக செல்லும் வழியெல்லாம் செழுமையாக்கி பஞ்சமில்லா பசுமைக்கு பெயர் போன நெல்லை மாவட்டம். நெல்லையின் சிறப்புகள் பல இருந்தாலும் தாமிரபரணியின் சலசலப்பை தம் சங்கீதத்தால் சொன்ன ஒரு மாமேதையின் மங்காத புகழும் தனிச்சிறப்பு. தென்னிந்தியாவின் பாரம்பரியமிக்க இசைக்கருவியான நாதஸ்வரத்தின் பெருமையை உலகிற்கே சுட்டிக்காட்டிய மாபெரும் கலைஞன் நாதஸ்வரக் கலாநிதி காரக்குறிச்சி அருணாச்சலம் அவர்கள். தஞ்சாவூர் ஜில்லாவை சேர்ந்த பல இசைக்கலைஞர்கள் இசைத்துறையில் கோலோச்சிக் கொண்டிருந்த காலத்தில் தென் தமிழகத்தின் காரக்குறிச்சி எனும் கடைக்கோடி கிராமத்தின் பெயரையும் அனைவராலும் உச்சரிக்க செய்த சரித்திர நாயகன். சங்கீத பின்புலம் ஏதும் இல்லாத சாதாரண குடும்பத்தில் பிறந்து இசையுலகில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக விளங்குபவர். நாதஸ்வர வாசிப்பில் தனக்கென்று ஒரு தனி பாணியை அமைத்து கொண்டு தன்னிகரில்லா தனித்துவமாக வலம் வந்த மகான். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி பலவேசம் மற்றும் செல்லம்மாள் தம்பதியருக்கு மகனாகப் பிறந்தார். தந்தை பலவேசம் பூமாலைகள் கட்டும் தொழிலை செய்து வந்தவர். காரக்குறிச்சியில் உள்ள பெரிய பண்ணையாரின் வீட்டு சுப நிகழ்ச்சிக்காக நாதஸ்வர கச்சேரி நடத்த வந்திருந்த கூரை நாடு நடேசப்பிள்ளை என்ற நாதஸ்வர வித்வானுக்கு அளிக்கப்பட்ட மதிப்பையும் மரியாதையையும் கண்ட பலவேசம் உயர்வான அக்கலையை தானும் கற்றுக்கொள்ள ஆர்வம் கொண்டார். வயது மற்றும் குடும்பச் சூழல் காரணமாக அவரால் முழுமையான வித்வானாக வர முடியாமல் போகவே தன் மகன் அருணாச்சலத்தை நாதஸ்வரம் கற்றுக்கொள்ளச் செய்தார்.
அரிகேசநல்லூர் மூக்கையா கம்பரிடம் நாதஸ்வரத்தின் ஆரம்பகால பயிற்சிகளை கற்றுக்கொண்ட அவர் களக்காடு சுப்பையா பாகவதர் மற்றும் அவரின் புதல்வர் ராமநாராயண பாகவதரிடம் வாய்ப்பாட்டும் கற்றுத் தேர்ந்தார். மேலும் இவரின் உறவினரான குருமலை லட்சுமி அம்மாள் என்பவரிடம் வாய்ப்பாட்டு மூலமாக நீண்ட நேர ராக ஆலாபனை செய்யும் முறைகள் பற்றிய நுணுக்கங்களையும் கற்றறிந்தார். இவர் இசை மகா சமுத்திரம் விளாத்திக்குளம் நல்லப்ப சுவாமிகளின் சிஷ்யையாக பயின்றவர். இவரின் மூலமாகவே சுவாமிகளின் அறிமுகம் அவருக்கு கிடைத்தது. காரக்குறிச்சி அருணாச்சலம் அவர்களின் இசை வாழ்க்கைக்கு அடித்தளமாக சுவாமிகள் மிக முக்கிய பங்கு வகித்தவர். திருநெல்வேலி ஹார்மோனியம் நடராஜ ஐயர் என்ற பிரபல சங்கீத வித்வானிடம் கீர்த்தனைகளை பாடம் செய்தார். ஆரம்ப காலத்தில் நையாண்டி மேளம் எனும் கிராமிய இசை நிகழ்ச்சிகளில் தனது இசை பயணத்தை தொடங்கி அந்த மாவட்டத்தின் சிறந்த நாதஸ்வர கலைஞராக புகழ் பெற்று விளங்கினார். நாதஸ்வர ஏகச்சக்கராதிபதி திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு கச்சேரி நிமித்தமாக வருகை புரிந்தபோது அவருடன் நாதஸ்வரம் வாசிக்க வேண்டிய கக்காயி நடராஜ சுந்தரம் பிள்ளைக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனதால் மணி சர்மா என்பவரால் அறிமுகமானார் காரக்குறிச்சி அருணாச்சலம். அவரின் நாதஸ்வர மேதைமையைக் கண்ட ராஜரத்னம் பிள்ளை அவர்கள் இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டன்று தம்மோடு திருவாவடுதுறைக்கு அழைத்துச் சென்று முறையான குருகுல வாசம் செய்யும் பெரும் பாக்கியம் பெற்றார். குருபக்திக்கு இலக்கணமாக விளங்கிய இவர் காரக்குறிச்சியில் அமைத்த தனது இல்லத்திற்கு ராஜரத்ன விலாஸ் என்ற பெயரை சூட்டினார். நாச்சியார் கோவில் ராகவப்பிள்ளை, நீடாமங்கலம் சண்முகவடிவேல் பிள்ளை, வலங்கைமான் சண்முகசுந்தரம் பிள்ளை, திருமுல்லைவாயில் முத்துவீர் பிள்ளை, வடபாதிமங்கலம் தட்சிணாமூர்த்தி பிள்ளை, கும்பகோணம் தங்கவேல் பிள்ளை, யாழ்ப்பாணம் தட்சிணாமூர்த்தி பிள்ளை, திருச்சேறை முத்துக்குமார சுவாமி பிள்ளை, கரந்தை சண்முகப்பிள்ளை, திருச்செந்தூர் நைனா சுவாமி கம்பர், அம்பாசமுத்திரம் குழந்தைவேலு போன்ற உலகப் புகழ் பெற்ற தவில் மேதைகளும் இவருக்கு வாசித்திருக்கின்றார்கள்.
ஆண்டவனுடைய ஒரு அனுக்கிரகமும் நிறையா இருந்து ஓஹோன்னு அவர் இருந்தார். ஏ கே சென்னன், காரக்குறிச்சார் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு இருக்கிற காலம் வந்து அப்போ வந்து கொடி கட்டி பறக்கிறது ஒரு பேச சொல்லுவாங்க, அவர் கொடி கட்டி பறக்கிறாரியா அப்படி அப்படின்னு. அந்த மாதிரி வந்து காரக்குறிச்சார் வந்து ராஜரத்னம் பிள்ளையே ஆச்சரியப்படுறது மாரி உள்ள காலங்கள். இப்போ நாதஸ்வரத்தில் ராஜரத்னம் பிள்ளை தானே நம்ம நம்ம முக்கியமாக அதை நினச்சி அவர் பல சாதனைகள் பண்ண பண்ணி இன்னைக்கு வந்து இன்னைய வரைக்கும் அது வந்து நிலைநாட்டி இருந்துக்கிட்டு இருக்கிறது காரணம் வந்து ராஜரத்னம் பிள்ளைனால தானே. அவரே ஆச்சரியப்படுற ஒரு ஒரு காலகட்டத்தில் காலங்கள் காரக்குறிச்சாருக்கு காரக்குறிச்சண்ணனுக்கு இருந்திருக்கிறது.
அதுக்கு பக்குவமாக எல்லா அமைப்புமே அவருக்கு இருந்திருக்கு. அவருடைய அவருடைய செட்டு தவுள், நாதஸ்வரம், இந்த பெரும்பள்ளம் வெங்கடேசன் வெங்கடேச பிள்ளைன்னு தவுள் அவர் செட்டிலே இருந்தார். பெரிய அருணாசலம்னு சொல்லுவாங்க அதை. அதை அவர் ரெண்டு பேரும் வாசிக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே அவருக்காகவே அர்ப்பணிச்சுட்டாங்கன்னு என் மனசில் படுது. அது காரக்குறிச்சி அண்ணன்னா காரக்குறிச்சி அண்ணன்னா போகிறோம், அவங்க வாய்ச்சி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணும், அவங்களுக்காக நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரெக்கார்டுகள்லாம் கேட்கும்போது அந்த நாதஸ்வரம் ரெண்டு நாதஸ்வரமும் ஒன்றா இருக்கும். காரக்குறிச்சன்னு வாசிக்கிறாங்களா, யார் வாசிக்கிறாங்க, அந்த காரக்குறிச்சன்னு என்ன ஒரு ரூட்டு போடுறாரோ அந்த ரூட்டில் அப்படியே அடங்கி அந்த ரெண்டு நாதஸ்வரமும் கேட்கறது மாதிரி அவர் அந்த பெரிய அருணாசலம் வந்து அதை அதை அந்த ரெக்கார்டுகள்லாம் கேட்கும்போது எனக்கு மனசுக்கு பட்டதை நான் சொல்கிறேன். பெரியவங்களும் சிலர் சொல்லியிருக்காங்க. அதை அப்படி நின்றுக்கிட்டு ஒரு உருப்படியை ஆரம்பித்து உடனே நின்றுக்கிட்டு அவர் வாய்ச்சிக்கிட்டு இருந்தாருன்னா காத்துக்கிட்டு இவர் சங்கதி பிடிச்சிக்கிட்டு இருப்பார் காரக்குறிச்சண்ண. அந்த அந்த சங்கதி எல்லா சுரமும் இவர் காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ச சட்சமத்திலேயோ பஞ்சமத்திலேயோ அந்த எல்லா சுரமும் அதில் சேர்ந்துக்கிட்டு இருக்கும். அதை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க போகும்போது அப்படி நல்லா தெரியும். ஏன்னா நிர்வாகம் பண்ணுறது வந்து காரக்குறிச்சண்ண. அந்த நிர்வாகத்தில் நம்ம எது எந்த ஒரு ஒரு விண்ணங்களும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணங்கள் இவங்களுக்கு இருந்து அதை வந்து அதை காவுந்து பண்ணி அதை அவரும் வாசிக்கணும் அவருக்கும் வாசிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி. அதுக்காக போய் சும்மாவும் உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்லை, அவர் சப்போர்ட்டும் இருந்தால் தான் இது இன்னும் நல்லா இருக்குங்கிறது மாதிரி. அது அது ஒன்றும் அதில் ஒன்றும் தவறே இல்லை. அது மற்றவங்க சப்போர்ட்டுகளும் இருந்தால் தான் நம்ம பரிமளிக்கும். அது எல்லாரும் இந்த நாதஸ்வரம், இன்னொரு நாதஸ்வரம், தவுள், எல்லாருடைய ஒரு இது வந்து ஒரு பெரிய குடும்பம் தானே மாதிரி தானே, ஃபேமிலி தானே. அவங்க எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் அந்த அந்த குடும்பங்கள் எப்படி இருக்கும், அதை மாதிரி இவர் அந்த வாசிக்கும்போது அந்த இவர் அது நின்றுக்கிட்டு இருப்பார். அது அந்த இந்த சஜமத்தில் நின்றுக்கிட்டு பஞ்சமத்தில் நின்றுக்கிட்டு அவர் காரக்குறிச்சன் பா இருக்கும்போது அந்த ஜனங்களுக்கு அந்த அந்த மைக்கு சவுண்டு, நாதஸ்வர சவுண்டு, அந்த சூழ்நிலைகள், அந்த அமைப்புகள், அவங்க இருக்கிற ஒரு மனநிலைமைகள்லாம் அப்படியே கொண்டுட்டு போயிருந்திருக்கு. அப்படி தான் காரக்குறிச்சன்னு வாய்ச்சிருக்கிறதாக நேரடியாக இருந்து அனுபவிச்சவங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக சொல்லுவாங்க. அவருடைய நாதஸ்வர சவுண்டு ஒரு ஒரு நல்ல சவுண்டாக, நல்ல சவுண்டு உள்ள ஒரு பரிசுத்தமான வாசிப்பு. எதை தொட்டாலும் பேசும், எதை தொட்டாலும் பேசும். என்ன அது எப்படின்னா, இப்போ வெங்கடேசன் தான் தவுள், இவங்க நாதஸ்வரம்னு ரெண்டு பேரையும் எப்படி நினைக்கிறதுன்னா, ரயில்வே ட்ராக்கு மாரி நம்ம ஒன்று அதை ஒன்று வச்சுக்கலாம், தண்டவாளம் மாரி இவங்க ரெண்டு பேரும் ஜம்முன்னு காரக்குறிச்சண்ணன் போய்கிட்டே இருப்பார்.
இவர் சங்கீதத்தின் சுகமான அனுபவங்களை ரசிகர்களுக்கு அளிப்பதற்காகவே தொடர்ந்து உழைத்தவர். இறைவனின் பரிபூரண ஆசியால் இயற்கையாக அமைந்த இவரின் சிறப்பான நாதஸ்வர சாரீரம் கம்பீர ஒலியாய் ரீங்காரமிட்டு இசையறியா மக்களையும் ஈர்த்தது. ராக ஆலாபனை மற்றும் சிறந்த சாகித்ய கர்த்தாக்களின் அதிகம் வெளிவராத படைப்புகளை தம் நாதஸ்வர இசையால் பிரசித்தி பெற செய்தார். உசேனி ராகத்தை மணிக்கணக்காக வாசிப்பதில் வல்லவராக விளங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த கொஞ்சம் சலங்கை திரைப்படம் திரைத்துறையில் காரக்குறிச்சியை திரும்பி பார்க்க வைத்த படமாக அமைந்தது. இப்படத்தில் வரும் ஒவ்வொரு பாடல்களிலும் காரக்குறிச்சியாரின் மயக்கும் காந்தர்வ இசையை பயன்படுத்தியிருப்பார்கள். சிங்கார வேலனே தேவா எனும் பாடல் பிற்காலத்தின் இவரின் அடையாளமாகவே மாறிப்போனது.
சாந்தா, நீ பாடின அருட்பாவைத்தானே யாரோ வாசிக்கிறாங்க? ஆமா அம்மா, அதே ராகம், ஆனா அதை விட அற்புதமான பாவம் இல்லையாம்மா? ஆமா அம்மா. வாம்மா.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி, கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் போன்ற பலரும் இவரை கலை பொக்கிஷமாக கருதினர். பல திரைப்படங்களுக்கு நாதஸ்வரம் வாசித்திருந்த போதிலும் தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தை தாமே சொந்தமாக தயாரித்து அதில் வாசிக்க வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டார்.
ரொம்ப ஈடுபாடு சிவாஜி கணேசன், ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க க காரக்குறிச்சி அண்ணன்ட்ட. அப்போ வந்து ஒரு வாட்டி நிதி மந்திரி சுப்பிரமணியம், சி சுப்பிரமணியம் அப்போ நிதி மந்திரியாக இருந்தாங்க. அவர் வந்து அமெரிக்கா போகிறாரு. அமெரிக்கா போகிறதுக்காக ஒரு பாராட்டு விழா, அவருக்கு பார்ட்டி கொடுக்குறாங்க அமெரிக்கா போகிறதுக்கு நாதஸ்வர கட்சி. அதில் வந்து நீடாமலத்தனு குழந்தை வேலனும் தவுள் ரெண்டு பேரும் வாசிக்கிறாங்க. வெறும் சினிமா நடிகர் தான், வேறு அனாவசியமான கும்பலில் பப்ளிக்கே கிடையாது, வெறும் நடிகர்கள். அன்னைக்கு தான் நான் ரொம்ப ஆசையாக அப்போ லலிதா, பத்மினி, ராகினி, சிவாஜி கணேசன், இப்படி பிரேமணசீர், அப்போல்லாம் பிரேமணசீர் கேரளாவில் எல்லாம் பெரிய இதில் இருக்கிற ஒரு புத்துராமா, எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக அங்கே பார்த்தது. சின்ன பிள்ளை தானே, அவ்வளோ ஆசை சினிமா நடிகர் இப்போ இத்தனை பேரை பார்க்குறப்ப இத்தனை பேரை பார்க்குறப்ப. அந்த கட்டத்தில் கச்சேரி நடந்துக்கிட்டு இருக்கும்போது கச்சேரி எல்லாரும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் சி சுப்பிரமணியமும் வந்து உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கார். சத்தனாலே சத்த கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு இவ்வளோ பெரிய மூட்டையாக கட்டி ஒரு துண்டில் ஐநூறுரூவா தில்லானா மோகனாம்பாள் எடுத்தார் ஏ பி நாகராஜன். அவர் தான் ஏறி வந்து மேடையில் வந்து காரக்குறிச்சனுக்கு ஒரு மூட்டையும் நீடாமங்கலத்தனுக்கு ஒரு மூட்டையும் தலையில் கொட்டினாங்க. கொட்டும்போது ஒரே அப்ளாஸ், ஒரே அப்ளாஸ். அது முடிஞ்சதை அவர் அங்கேருந்து உட்காந்துக்கிட்டு என்ன தெரியுமா செஞ்சார்? சிவாஜி கணேசன் நூறுரூவா நோட்டு இருக்குல்ல, அந்த நூறுரூவா நோட்டில் சின்னஞ்சிறுக்கிளியை வாசிக்கும், சின்னஞ்சிறுக்கிளியை அப்படின்ட்டு எழுதி இந்த இது சுற்றி இந்த இது அடிப்போங்கல்ல ராக்கெட்டு, அப்படி அடித்தார் காரக்குறிச்சி என்ன வேலை. அதை எடுத்து பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு வாய்ச்சார்.
முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் இவரின் கலைச்சேவையை பாராட்டி வெள்ளியால் செய்யப்பட்ட நாதஸ்வரத்தை பரிசாக வழங்கினார். ஜவஹர்லால் நேரு, பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா போன்ற தேசிய தலைவர்களும் இவரின் இசைக்கு அபிமானிகளாகவே இருந்தனர். கட்சி மாநாடுகளிலும் விழாக்களிலும் இவரின் நாதஸ்வர இசைக்கே முக்கியத்துவம் அளித்தனர். சென்னை தமிழ்ச்சங்கத்தின் இசை விழாவில் நடந்த இவரின் கச்சேரியை அகில இந்திய வானொலி நிலையம் வழக்கத்திற்கு மாறாக நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை ஒளிபரப்பு செய்தது. ரிஷிகேஷில் சுவாமி சிவானந்த மகராஜ் அவர்களால் நாதஸ்வர கலாநிதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இசை ரசிகர்கள் இவரை நாதஸ்வர இசைச்செல்வன் என்ற பட்டத்தோடு அழைத்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளிலேயே ஆயிரம் ரூபாய் வரை சம்பளம் வாங்கிய ஒரே நாதஸ்வர கலைஞர் இவரே. பட்டி தொட்டி முதல் பட்டணம் வரை இவரது கச்சேரிகள் நடைபெறாத நிகழ்வுகளே இல்லை. பர்மா, இலங்கை போன்ற நாடுகளிலும் கச்சேரி செய்து நம் தேசத்திற்கு பெருமை சேர்த்தார். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் மீது மிகுந்த பக்தி கொண்ட இவர் அக்கோயில் உற்சவங்களில் தவறாது கச்சேரி செய்வார். இவரது தேர்மல்லாரியை கேட்கவே ரசிகர்கள் கூட்டம் அலைமோதும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளுக்கு முன் வாழ்ந்த இசை மேதைகளில் அதிகமான இசைப்பதிவுகளை கொண்ட இசை மேதையாவார். இவர் தன் கச்சேரிகளில் திரைப்படப் பாடல்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். அனார்கலி திரைப்படத்தில் அமைந்த ஏ ஜிந்தகி உசுகி ஹை என்ற ஹிந்தி பாடலை பின்னணி இசையோடு சேர்த்து வாசித்து அனைவரையும் மெய்சிலிர்க்க வைப்பார்.
காருக்குறிச்சி அருணாச்சலம் அவர்கள் தம் இசை வாழ்க்கையில் புகழேணியின் உச்சிக்கு சென்ற போதிலும் சக கலைஞர்களிடமும் ரசிகர்களிடத்திலும் தற்பெருமை இல்லாது தன்னடக்கத்துடனே பழகினார். ரசிகர்களின் செவிகளுக்கு திகட்ட திகட்ட தேவாமிரதத்தை அள்ளித்தந்த ஓயாத மூச்சுக்காற்று காற்றோடு கலந்த கருப்பு தினம் ஏப்ரல் ஏழாம் திகதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு. குறுகிய காலத்திலேயே பல சரித்திர சாதனைகளை படைத்து இன்னும் பல உயரிய நிலைகளுக்கு அங்கீகரிக்கப்பட வேண்டிய ஒரு மாபெரும் கலைஞன் தனது நாற்பத்து மூன்றாவது வயதிலேயே உடல் நலக்குறைவால் இறைப்பதம் அடைந்தார். இவரது மறைவு சங்கீத உலகிற்கே பேரிழப்பு. அவரோடு நெருக்கமாக இருந்த பிரபலங்களும் ரசிகர்களும் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டனர். காரக்குறிச்சி அருணாச்சலம் அவர்களின் புகழை போற்றும் வகையில் அவர் பிறந்த காரக்குறிச்சியில் திருவுருவச் சிலை அமைக்கப்பட்டது. நடிகர்கள் ஜெமினி கணேசன், சாவித்ரி ஆகியோரின் சொந்த செலவில் கோவில்பட்டியின் பிரதான சாலையில் அவருக்கு மணிமண்டபத்துடன் கூடிய திருவுருவச் சிலை நிறுவப்பட்டது. கோவில்பட்டி கடலையூர் சாலையில் அரசின் நிலத்தில் நினைவிடமும் அமைக்கப்பட்டு அவரின் குடும்பத்தினர்களால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. காரக்குறிச்சியாரின் நூற்றாண்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்பட்டது. கோவில்பட்டி, திருநெல்வேலி, திருவாரூர் போன்ற பல ஊர்களில் நாதஸ்வர தவில் கலைஞர்களால் கொண்டாடப்பட்டது. இவரின் திருவுருவப்படத்தை பல நாதஸ்வர தவில் கலைஞர்கள் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். இந்த ஊர்வலத்தில் பல இசைக்கலைஞர்கள் தங்களின் இசை மூலமாக அவருக்கு இசை அஞ்சலி செலுத்தினர்.
பரிவாதினி எனும் இசையமைப்பு காரக்குறிச்சி அருணாச்சலம் அவர்களின் நூற்றாண்டில் நூறு ஏழை மாணவர்களுக்கு நாதஸ்வரம் வழங்கி அவரின் புகழை பறைசாற்றியது. மேலும் அவரின் நூற்றாண்டு அஞ்சல் உரையையும் வெளியிட்டது. இசையை தன் மூச்சாகக் கருதி வாழ்நாள் முழுவதையும் இக்கலைக்காகவே அர்ப்பணித்து உயிர் நீத்த ஒரு மகானின் புகழ் என்றும் மங்காது நீடித்து இருக்கும். காற்று மண்டலம் உள்ளவரை அவரது நாத ஒலி காற்றில் கலந்து மறக்க முடியாத நினைவலைகளாக நம் நெஞ்சத்தில் குடியிருக்கும் என்பதில் ஐயமில்லை.